தீபி, என்னாச்சு? அந்த சுஜி வரல பாத்தியா இன்னைக்கு? ஆமா, ரொம்ப முக்கியமாக்கும் அவ வர்றதும் போறதும். அவ வந்தா என்ன வரட்டி என்ன, எப்படினாலும் நமக்கு அடி கன்ஃபார்ம் தானே. அதெல்லாம் ஒண்ணும் அடி விழாது, நீ ஏன் ஒரே அதே நினைச்சிட்டே இருக்க? துற விடு.
பூமாரி, எத்தனை மார்க் வரும் உனக்கு?
தெரியல அசோக், நான் வேற ஒரு ரெண்டு கொஸ்டின் தப்பா எழுதுன மாதிரி ஒரு ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கேன் தெரியுமா? அதனால எத்தனை மார்க் வரும்னு தெரியல. நீ ஃபுல் மார்க் எடுத்துருவியோ? அப்ப நீ தான் ஃபர்ஸ்டா?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. தெரியல எனக்குமே. மார்க் வந்தா தான் தெரியும்.
Good morning teacher. என்ன தீபிக் மட்டும் வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? இல்ல டீச்சர், நான் குட் மார்னிங் சொல்ல வந்தேனா அதுக்குள்ள எல்லா பிள்ளைங்களும் சொல்லிட்டுங்க, அதான் அமைதியாயிட்டேன். அமைதியாயிட்டியா? ஆச்சரியமா இருக்க. தீபி, கொஞ்சம் டீச்சர் கைக்கு கூட பாரு, இத்தோ பெரிய கம்பு வச்சிருக்காங்க. சரியா போச்சு, இன்னைக்கு அடி கன்ஃபார்ம் போலயா. நீ வேற ஏன் மீனோ சும்மா இருியா? எனக்கு ஏற்கனவே வயிறு ஒரு மாதிரியா இருந்துட்டு இருக்கு, இதுல நீ வேற இப்படி சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான். சரி சரி, கவலைப்படாத.
என்ன யாரோ ஒருத்தங்க குறையுது?
டீச்சர் சுஜி இன்னைக்கு வர காணோம்.
ஏன் அவ இன்னைக்கு கிளாஸ்க்கு வரலையோ? எதனால வரல இன்னைக்கு?
ஆ, என்னன்னு தெரியல டீச்சர். அவங்க கிட்ட இருக்க பையனும் இன்னைக்கு வரல.
ரெண்டு பேரும் ஏன் இன்னைக்கு வரல? வேற யார் வீடும் அவங்க வீட்டு கூட கிட்ட இல்லையோ?
ஆஹா இல்ல டீச்சர்.
சுஜி யாருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு?
டீச்சர் ஐஷுக்கு தான் நல்ல ஃப்ரெண்ட் பாத்துக்கோங்க.
மீது அறியா உன்கிட்ட காட்டாங்களோ?
அங்க போய் தான் சொன்னேன், சரியா?
என்ன ஐஷு, அப்போ உன்கிட்ட அவ எதுவுமே சொல்லலையோ?
இல்ல டீச்சர், அவ என்கிட்ட எதுவுமே சொல்லல வரலன்ட்டு. அதுவும் இல்லாம அவ எப்படா எக்ஸாம் பேப்பர் தருவாங்கன்னு என்கிட்ட எப்பவுமே சொல்லிட்டே இருப்பா. இன்னைக்கு ஏன் வரலன்னே தெரிய கிடையாது.
ஆமா ஆமா, எக்ஸாம் பேப்பர் மார்க்கா எடுத்திருக்கீங்க. மார்க் ஒரு மார்க்காச்சும் உருப்படி இல்ல. கிளாஸ்ல ஒருத்தங்க ரெண்டு பேர் தான் நல்லா படிச்சு மார்க் எடுத்திருக்கீங்க. வேற எல்லாம் அப்படிதான்.
தீபி, அந்த பேப்பர்ல இருக்கிற ஒரு முட்டை மார்க் இருக்குல்ல, அது என்னோடதா இருக்குமோ? நீ வேற ஏன்டி சும்மா இருக்கிய கொஞ்ச நேரம், நானே பயந்து போயிருக்கேன். நீ வேற முட்டை மார்க்க ஞாபகப்படுத்திட்டு இருக்க. ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? நான் என்னோடதுன்னு தானே சொன்னேன், அதுக்கு ஏன் நீ தேவையில்லாம கோபப்படுறியா? சரிம்மா, நான் இனிமே எதுவுமே பேச கிடையாது. அப்படி இல்ல, அமைதியா இரு கொஞ்ச நேரம். எக்ஸாம் பேப்பர் தரட்டும், அப்புறமா பாத்துக்கிடலாம். நீ வேற ஒண்ணு ஒண்ணு சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப பயமா இருந்துட்டு இருக்கு. நீ வேணா பாரு, அந்த முட்டை கண்டிப்பா நானா தான் இருப்பேன். அநேகமா எங்க அம்மா அது வீட்ல முட்டைக்கு பதிலா என்னதான் அவிச்சு சாப்பிட போறாங்கன்னு நினைக்க பயமா இருக்கு எனக்கு. ஆமா, இதெல்லாம் படிக்கிற போது யோசிக்கிறதே கிடையாது. அப்ப உட்காந்து படிக்காம நல்ல கேம் அது இதுன்ட்டு விளையாண்டுட்டு இப்போ வந்துட்டு எக்ஸாம் பேப்பர் தரையில உட்காந்து அழுதுட்டு கிடக்குது.
ஏன் அங்கே நிக்கிற? உள்ள வா. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க டீச்சர்.
யாரு யார் நீங்க?
ஆ சொல்றேன் டீச்சர், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
யார் இவங்க திடீர்னு வந்திருக்காங்க?
தெரியலையே என்னன்ட்டு.
ஐ, மிது வந்திருக்கா. ஐயோ, என்னால நம்பவே முடியல. மிதுவா அது?
ஆமா, மிது தான் வந்திருக்கா. இவ இவ்ளோ நாளா எங்க போனா?
ஆமா அதானே, ஃபோன் பண்ணா கூட எடுக்கல. வரட்டும் இன்னைக்கு.
சரியா போச்சு, இவ எங்க இங்க வந்தாளா? நல்ல வேளை இவளாச்சும் வந்தாளே. எக்ஸாம் பேப்பர்ல இருந்து இன்னைக்கு தப்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ வேற சும்மா இருக்கியா? அவ வந்துட்டு அஞ்சு நிமிஷத்துல போயிடுவா, அப்புறம் இருக்கு அடி நமக்கு. நீ வேற ஏன்டி ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்க? கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஏதாவது சொல்லி மனசை தேத்தலாம்னு பார்த்தோம்னா நீ அதை இதை சொல்லிட்டே இருக்கியே. உண்மைதானே சொல்றேன்.
ஏய் மிது, நீ எப்படிங்க? நீ தான் டிசி எல்லாம் வாங்கிட்டு போயிட்டில, இப்போ என்ன புதுசா? ஆ டீச்சர், அதை நான் சொல்கிறேன். நான் மிதுக்கு சித்தி தான். ஓ அப்படியா? ஆ சொல்லுங்க, என்னாச்சு? அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் மாறிடுச்சு, அதனால வேற ஸ்கூலில் கொண்டு சேர்த்துருந்தோம். இப்போ அவங்க அப்பாவுக்கு பழையபடி இங்கேயே ஒர்க்கெல்லாம் ஆயிடுச்சு. அதான் இந்த ஸ்கூல்லையே வந்து சேர்த்தரலான்ட்டு முடிவு பண்ணி தான். அவங்க அம்மாவால் கொஞ்சம் வர முடியல பார்த்துக்கோங்க. அதான் நான் வந்து சேர்த்து விடலான்ட்டு வந்தேன். ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, யார்கிட்டயாவது பேசணுன்னா பேசுகிறேன். அப்படியா? இவ இன்ஃபார்ம் கூட பண்ணலையே யார்கிட்டயுமே போகிறத. டிசி மட்டும் யார்கிட்டயே வாங்க சொன்னான்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு சரியா அதை பற்றி தெரியல. நீங்கள் வேணா கீழே போய் ஹெச்எம்மை பார்த்துட்டு வாங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை பொறுத்து தான். அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வர்றேன். அவர் ஓகே சொல்லிட்டாரு, உங்ககிட்ட தான் போய் பேச சொன்னார். அதனால தான் கிளாஸ் ரூம்குள்ளே வந்தோம். ஓ அப்படியா? சரி, அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் இங்கே படிக்கட்டும். ஆனால் பாடம்லாம் நிறைய போயிருக்கும்ல, அவளுக்கு அந்த ஸ்கூல்லையும் நிறைய சொல்லி கொடுத்து தான் இருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி வராதுல்ல. கொஞ்சம் அவளுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸ் மட்டும் எடுத்து கொஞ்சம் சொல்லி கொடுங்க. அதுக்கு எவ்வளோ பே பண்ணணுமோ நான் பண்ணிடுறேன். அதுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவள் அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு தானே வந்திருக்கா. அதனால இந்த பிள்ளைங்களோட நோட்டு புக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து அது மாதிரி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டா போதும். மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஓ அப்படியா? சரி டீச்சர், அப்போ மிதுங்கே இருக்கட்டும்.
அவ ஏன் நம்மள திரும்பி கூட பார்க்க மாட்டேங்க?
அதானே, அதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவ வந்தோன்னே நம்மள தான் நல்லா பாப்பான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனால் அவளை பாரு, அங்கேயே பார்த்துட்டு இருக்கா. நம்ம மேலே ஏதாச்சும் கோவம் இருக்குமோ?
அவளுக்கு எதுக்கு நம்ம மேல கோவம்லாம் வரப்போகுது? அது மட்டும் இல்லாம அவ கோபப்படுறதுக்கு என்ன வழி இருக்கு? அவ தானே நம்ம கிட்ட யார்கிட்டயும் சொல்லாம போனா வெளியூருக்கு. நம்ம தான் அவகிட்ட கோபப்படணும். அவ வரட்டும், ம் நான் மூஞ்சி திருப்புறேன் பாரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யாத, பாவம்ல. அவளுக்கு அவ அப்பாவுக்கு அங்கே வேலை மாறிடுச்சுன்னு தான் போயிருக்கா. அவகிட்ட என்ன ஃபோனாக இருக்கு நம்மக்கிட்ட அடிச்சு கேட்கறதுக்கும் சொல்கிறதுக்கும்? நீ அவகிட்ட கோவம்லாம் படாத என்ன, அவகிட்ட நம்ம எப்பவும் மாதிரியே பேசலாம்.
ஓ அப்படி சொல்றியோ நீ? சரியா போச்சு. இனி இவ வந்தானா ரொம்ப ஓவரால இவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எரிச்சு படுத்திட்டே இருக்குங்க. அது வேற ரொம்ப இதா இருக்குமே. ச்சே, அதுவும் இல்லாம இவ வேற நல்லா படிக்க வேற செய்வா. என்ன வேற ஏத்து ஏத்து பேசிட்டே இருப்பா. எனக்கு என்ன ஏத்து பேசினாலே பிடிக்காது. இவளை என் கிட்டே வைக்கவே கூடாது. பூமாரி கிட்ட நைஸா சொல்லிட வேண்டியதுதான், நீ வேணா கொஞ்சம் நவண்டு இருக்கியான்ட்டு. இவ வேற அதுக்கு மேல ஏதாவது சொன்னாலே அப்படி இப்படின்பா.
ஹாய் மித்து, மித்து ஹாய். என்னாச்சு மிது, பார்க்கவே மாட்டேங்க?
அவளை கூப்பிட்டா கூட அவளுக்கு கேட்கவே மாட்டேங்குது. அவ பேர் சொல்லி தானே கூப்பிடுறா. மிது என்ன? ஹாய். ம் ஹாய் மிது. ஹாய் ஹாய் மிது.
சரி மிது, நீ போய் அங்க போய் உட்காரு போ.
ம் சரி டீச்சர், நான் போய் அங்க போய் உட்கார்றேன். எம்மாடியோ, என் மூஞ்செல்லாம் மறைக்குது. ஏய், கொஞ்சம் பின்னாடி தள்ளி போய் உட்காரேன். சும்மா என்கிட்ட வந்து உட்கார்ந்திருக்க, என் மூஞ்சில வந்து உட்கார்ந்திருக்க பாரு.
வேற எங்க போய் உட்காரணும் இந்த கிளாஸ்ல?
மிது, நீ இங்கே உட்காரு, கொஞ்சம் தள்ளி வா, என்கிட்ட வந்து உட்காரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கிளாஸ்ல ஏன் இடமே இல்ல, ரொம்ப கம்மியோண்டு இருக்கு. ஆமா, அந்த கிளாஸ் ரொம்ப குட்டியோண்டு கிளாஸ் தானே, அதான் அப்படி இருக்கு. நீ கொஞ்சம் நல்லா நவண்டு இருந்துக்கோ, நான் உனக்கு இடம் தர்றேன். ஆமா, ஒரே பாச மழை தான் ரொம்ப தான். Thanks. நம்மளுக்குள்ள எதுக்கு thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்க, எனக்கு பிடிக்காது பத்துக்கோ.
சரி சொல்லல, சாரி. டீச்சர், மிதுவை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அவ இருந்து படிச்ச கிளாஸ் தானே, நல்லா பாத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு, அதெல்லாம் இருந்து கொடுவா. நீங்க கிளம்புங்க. அதுக்கு இல்ல, உங்களுக்கு அவளை பத்தி தெரியாதுல்ல, அதான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம அவ ஸ்கூல் பஸ்லாம் வர வேணாம், நாங்களே வந்து பிக்கப் பண்ண வர்றோம். ஏன் அவங்க இருக்க வர ஸ்கூல் பஸ்ல தானே வந்துட்டு இருந்தா, இப்போ என்ன வீடு ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்கீங்கன்னா அட்ரஸ் கொடுங்க, அந்த அட்ரஸ்லேயே கொண்டு இறக்க சொல்லிக்கிடலாம். இல்ல டீச்சர், அதே வீடு தான், வீடெல்லாம் ஒன்றும் சேஞ்ச் பண்ணல. இருந்தாலும் பஸ்ல விட வேணாம், நாங்களே வந்து கூட்டிக்கிடுறோம். அப்படிங்கிறீங்களோ? சரி ஓகே. சரி டீச்சர், அப்போ நான் கிளம்புறேன். கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அவளுக்கு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அதை மட்டும் யாராச்சும் எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். இல்லைனா முடிஞ்சால் நீங்களே எடுத்து கொடுத்துருங்க. மறதியாக சாப்பிடாம இருந்தாலும் இருந்துருவா, அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஏன் எதுக்கு சாப்பிடாம இருக்க போறா? எப்போவுமே அவள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிட தானே செய்வா. என்ன புதுசு புதுசாக சொல்லிட்டு இருக்கீங்க? அதுக்கு இல்லை டீச்சர், அவள் முன்னாடி எப்படினாலும் இருந்துக்கிடலாம். இனி அவள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிடணும்னு நினைக்கிறோம், அதனால தான். அவங்க அம்மா ஏன் வரல? அவங்களுக்கு பதிலாக தான் டீச்சர் நான் வந்திருக்கேன். இல்லை, அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஏன் வரலங்கிறேன். அவங்க தானே வருவாங்க எப்போவுமே, அவளுக்கு ஏதாவது சைன் பண்ணுறதுக்கும் வைக்கிறதுக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வந்திருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி.
இது நாங்க எல்லாரும் உங்க மேல கொஞ்சம் கோவமா தான் இருந்தோம் தெரியுமா? உண்மை சொல்லிடுறேன். நீ எதுக்கு எங்ககிட்ட சொல்லாம போனியா? அது தெரியலையே.
சரி விடு பூமாரி, அவகிட்ட இப்படிலாம் கேட்டுட்டு இருக்காத.